வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் ரக்ஷன்னா தன் பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்று வவுனியா எல்லப்ப மருதங்குளத்தில் இருக்கிற வறுமை கொடுக்கப்பட்ட 10 குடும்பங்களுக்கான நிவாரணப் பொதி வந்து வழங்கி வச்சிருந்தார். அந்த வகையில் வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் ரக்ஷன்னாக்கு மனமார்ந்த நன்றிகளை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க?